வணக்கம் அன்பார்ந்த மந்த்ரா டிவி சேனலர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜெயஎம்எஸ் சந்திரமௌழியின் ஜோதிட பதிவு இந்த பதிவு சிம்மலக்ன அன்பர்களுக்கு சனியினுடைய வக்ர பயிற்சி வக்கரமாக வக்கர சனியினுடைய சாதகங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் ஒரு கிரகம் வந்து வக்கரமாகுது ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா அந்த இடத்தினுடைய பலனை தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம் ஆனால் உண்மையிலேயே அந்த ரெண்டரை வருஷ காலம் இருக்கக்கூடிய சனி அங்கே இருக்கிற நட்சத்திரங்கள் வழியாகத்தான் நமக்கு பலன்களை தருது அந்த வகையில் இந்த வக்கரமாகும் போதும் கூட ஒரு ஒரு நட்சத்திரம் மாறுதல்கள் நட்சத்திர பாத மாறுதல்கள் ஏற்படும் அதன் விளைவாக நமக்கு நிகழ்வுகள் வந்து மாறும் அந்த வகையில் நம்ம சிம்ம லக்னத்திற்கு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரைக்கும் பூரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் குருவனுடைய நட்சத்திரத்தில் போகிற சனி ஆ ஆகஸ்ட் பதினெட்டுல இருந்து பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் போகிறார் அக்டோபர் மூணாம் தேதி அன்னைக்கு சதய நட்சத்திரம் ராகுனுடைய நட்சத்திரத்துக்கு மாறுறார் இதையெல்லாம் வச்சு தான் நம்ம பலன்களை பார்க்க வேண்டியது இப்போ ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி திருமண உறவு பிஸ்னஸில் வரக்கூடிய கஸ்டமர்ஸு பார்ட்னர்ஸு நம்மளுக்கு வரக்கூடிய போட்டியாளர்கள் இதையெல்லாம் குறிக்கிற இடம் சமூகம் சார்ந்த இடம் ஆனாலும் நம்மளுடைய முயற்சி ஸ்தானம் அது அந்த இடத்துல கண்டக சனியாக இப்போ சனி பகவான் இருந்துக்கிட்டு இருந்தாலும் கூட குரு மாதிரி அவர் வேலை செஞ்சிகிட்ருக்காரு அதுவும் பூராட்டாதி ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறதுனால அந்த குருவானவர் எப்படி வேலை செய்கிறாரு அப்படின்னா நம்மளுடைய வேலையில் கண்ணும் கருத்துமாக நிதானமாக ரொம்ப ஆர்வமாகவும் அதாவது நிதானமாகவும் யோசித்தும் முடிவெடுத்தும் அந்த வேலைகளை செய்யக்கூடியவராக இருக்கிறார் பொறுமையாக போகக்கூடிய நபராக நம்ம காட்டப்படுவோம் அதனால் என்னாகும் மற்றவர்கள்கிட்ட நமக்கு கொஞ்சம் பாதிப்பு பொறாமை உணர்வுகள் ஏற்படும் போட்டி பொறாமைகள் இவர் மட்டும் ஏன் இப்படி அமைதியாக இருக்காரு இவர் மட்டும் அவருண்டர் வேலையுண்டு கரெக்டாக போயிட்டுருக்காரு அப்படின்னு நாலு பேர் நம்ம மேலே பொறாமப்படுற அளவுக்கு இங்கே நடந்துடும் போட்டியாளர்கள் எப்போ சந்தர்ப்பம் கிடைக்கும் இவர்கிட்ட எப்போ வந்து நம்ம இவருடைய புகழை கொ குறைக்கலாம் அல்லது இவரை டீக்ரேட் பண்ணிட்டு நம்ம அந்த இடத்துக்கு வரலாம் இவரை எந்த விதத்துலேயாவது மட்டும் தட்டி நாம் முன்னேறலாம் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் இங்கே உருவாங்க பட் இருந்தாலும் கூட இந்த ஆகஸ்ட் பதினெட்டு வரைக்கும் நிலைமைகள் எப்படி அப்படின்னா அந்த பொறாமை உணர்ச்சி பகை உணர்ச்சி சதித்திட்டம் மறைமுக எதிர்ப்புகள் இதையெல்லாம் சமாளிக்கிற ஒரு ஆற்றலை கொடுக்கும் அதனால நம்ம வந்து பாதிக்கிற அளவுக்கு கொண்டு போய் விட்றாரு அந்த பாதிப்பு இல்லாமல் நம்மளை நல்லபடியாக கொண்டு போய் கரை சேரும் அதே பூரட்டாதி ஒன்றாம் பாதத்துக்கு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி மாறும்பொழுது அந்த நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனியினுடைய வலிமை குறைகிறது அந்த வலிமை குறைகிறதுனால நமக்கு அதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது வரவு வந்து குறைக்குது ஒரு நல்லது நடக்குது ஆனா நல்லது நிறைய நடக்கல நல்லது பெருசா இல்லை கம்மியா இருக்குங்கிற அளவுக்கு வேலை செய்யும் அதனால் கெட்டதுன்னு அர்த்தம் கிடையாது நல்லதை குறைச்சி கொடுக்குதுன்னு அர்த்தம் அப்ப சனியினுடைய வலிமைக்கு தகுந்த தான் அந்த நன்மைகள் நடக்கும் இப்ப வந்து பூர்வீகத்தில் ஒரு சப்போர்ட் எதிர்பார்க்குறோம் பூர்வீக சொத்து கிடைக்குமா தாய் தந்தை இணக்கமாக இருப்பாங்களா முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் ஒரு பொது விவகாரம் இதுல எல்லாம் நமக்கு மதிப்பு கௌரவம் பாதிக்கப்படாமல் இருக்குமா இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆவரேஜ் பலன் தான் கிடைக்கும் ரொம்ப பிரமாதம் சொல்றதுக்குல ஆனா ரொம்ப நம்மளை வந்து கட் பண்ணி விடாது அதனால ஓரளவுக்கு நமக்கு பாதிப்பு இல்லாமல் கொண்டு போகக்கூடிய காலகட்டம் அக்டோபர் மாதம் மூணாம் தேதி சதை நட்சத்திரத்துக்கு மாறுறாரு குருனுடைய புரட்டாதியிலிருந்து ராகுனுடைய சதை நட்சத்திரத்துக்கு மாறினார் நமக்கு ராகு வந்து எட்டாம் வீட்டில் சனியினுடைய நட்சத்திரத்தில் உத்திரட்டாதியில் இருக்கார் அப்போ ராகுவும் சனியும் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கிக்கிறாங்க அப்போ இந்த பரிவர்த்தனை அப்படிங்கிறது கொஞ்சம் டென்ஷனை கொடுத்தாலும் அதனால் பாதிப்பு இல்லாமல் ஒரு நியூட்ரலாக கொண்டு போய்க்குவார் சமநிலையில் நம்மளை வந்து மெயின்டைன் பண்ணிக்குவார் நம்மளை கீழே இருக்காம பார்த்துக்குவார் அந்த வகையில் சில சண்டை சச்சரவுகள் சில மனஸ்தாபங்கள் சில போட்டி பொறாமைகள் நஷ்டங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும் ஆனால் பெருசாக பாதிச்சிடாது சும்மா லா நைட்டாக டென்ஷனை கொடுத்துட்டு போயிடும் அந்த வகையில் இந்த ராகு பயிற்சி ராகுவும் சனியும் பயிற்சி ஆகிறது நவம்பர் பதினஞ்சாந்தேதி வரைக்கும் இருக்கு அப்போ இந்த வக்கர நிவர்த்தி வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏழாம் பாவ பலன்கள் நமக்கு சாதகமாக அமைகிறது ஏழில் இருக்கிற சனி எட்டில் இருக்கிற ராகுவாகவும் எட்டில் இருக்கிற ராகு ஏழில் இருக்கிற சனியாகவும் செயல்படுறாரு அந்த பரிவர்த்தனை யோகம் வந்து நம்மளை காப்பாற்றுது பெரிய பாதிப்புகள் அடையாமல் நம்மளை வந்து நம்மளுடைய தேவை என்ன நமக்குண்டான உழைப்புக்கேற்ற ஊதியம் என்ன நம்மளுடைய தராதரம் என்ன அதுக்கெல்லாம் அது நன்மை செஞ்சுக்கிட்டே இருக்கும் தீமை செய்யாது ஆனால் மனசில் இனம் புரியாத பயம் வந்து வந்து போகும் நம்ம மீண்டு வந்துருவோமா பிரச்சனைகள் தீருமா அல்லது நமக்கு சாதகமாக இல்லாமல் எல்லாமே பாதிப்பாக பண்ணிடுவாங்களா இந்த பயம் எல்லாம் இருக்கும் ஆனால் அது ஒன்றும் பண்ணாது அது நன்மைகளை தரும் அந்த வகையில் எதிர்பாராத சில பண கூட நமக்கு கொடுக்கும் எதிர்பாராத பண வரவுகளை கொடுக்கும் இப்போ சிம்ம லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் சனி வந்து கெட்ட கிரகம்தான் ஆனா கெட்ட கிரகம் நல்ல ஸ்தானத்துல இருந்தா கெட்டதை கெடுக்கும்னு சொல்கிறது அதனால் கெடுதலான பா பாதிப்பான பலன்களை கெடுக்குது அப்படின்னா நல்லது பண்ணுதுன்னு அர்த்தம் அதனால ஏழில் இருக்கிற சனி நமக்கு நன்மை பண்ணும் இந்த குருவனுடைய நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு ஒரு பலன் ஒன்றாம் பாதத்துக்கு ஒரு பலன் சதை நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு ஒரு பலன் அப்படிங்கிற மாதிரி பிரித்து வேலை செய்யும் அதில் நம்ம முடிமா முடிவாக நம்ம கவனிக்க வேண்டியது உறவுகளில் வந்து இன்பம் கிடைக்குது ஒரு பிரச்சனைகள் போய்கிட்டு இருந்தது சண்டை சச்சரவு கணவன் மனை உறவு கருத்து வேற்றுமை விவாகரத்து வரைக்கும் போச்சு பிரச்சனைகள் குழந்தைகள்னால சங்கடங்கள் குழந்தைகள்னால விரோதங்கள் பகை பாராட்டுறது இதெல்லாம் நடந்தால் கூட அதிலிருந்து மீண்டு வந்து அப்படியே சால்வ் ஆயிடும் ஒரு விகாரமாக பெருசாக போகக்கூடியது அப்படியே ஆஃப் ஆயிடும் அந்த அளவுக்கு நன்மைகளை செய்கிறது இந்த ஆகஸ்ட் பதினெட்டுலேருந்து அக்டோபர் மூணுக்குள்ளார உங்களுக்கு நன்மைகளை கிடச்சிரும் அதுக்கப்புறம் இந்த அப்படியே சமாளித்து கொண்டு போயிடும் ஏழாம் இடம்ங்கிறது போட்டி பொறாமைகள் அதனால் வரக்கூடிய நஷ்டங்கள் சண்டை சச்சரவுகள் ஏதா இருந்தாலும் வர்ற மாதிரி வந்து போகிற மாதிரி போயிடும் அதனால பாதிப்பு இருக்காது அதனால கண்டக சனிங்கிறது பெரிய ஒரு பாதிப்பாக ஆட்ஸாக இல்லை இல்லை சனி கிரகம் வந்து நம்ம லக்கணத்தை பார்க்குது அதனால என்ன அப்படின்னா எதுலேயுமே ஒரு அலட்சிய போக்கு மந்த போக்கு சோம்பேறித்தனம் அதாவது சோகத்துல சுகங்காண்ட குணம் இதெல்லாம் இந்த சனி பகவானால ஏற்படும் அதையெல்லாம் நம்மளுடைய பழக்க வழக்கங்கள்னாலும் கொஞ்சம் மாற்றிக்கணும் ஏன்னா இப்போ சனி போகிறது குரு நட்சத்திரம் அந்த குருவுமே ஒரு அவஸ்தையில் இருக்கார் அதனால் இந்த சனி குருனுடைய காம்பினேஷன் ஒரு கெட்டதை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சூழல்களில் சிக்க வச்சு அந்த கெட்டது நடக்காமல் காப்பாற்றி விடுதுன்னு புரிஞ்சுக்கணும் அந்த அளவுக்கு இது நமக்கு நன்மைகளை செய்யுது அதனால் எதிர்பாராத சில திருப்பு முனைகளை ப பார்க்குற அளவுக்கு தான் இந்த வக்ர இருக்குது இது சாதகம்தான் அப்படின்னு சொல்லி நிறைவு செய்கிறேன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் உங்கள் ஜெ நன்றி வணக்கம்